அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணரசு பற்றிய நற்செய்தியை அறிவித்து மக்களிடையே இருந்த நோய் நொடிகளை எல்லாம் குணமாக்கி வந்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் நான்கு, இறை வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நகூமுக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடே, நப்தலின் நாடே, பெருங்கடல் வழி பகுதியே, யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே, காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு, மனமாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார். அவர் கலிலேயா பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவருடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது. பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர், பேய் பிடித்தோர், மதிமயங்கியோர், முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர். அவர் அவர்களை குணமாக்கினார். ஆகவே கலிலேயா, தெக்கப்பொலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெரும் திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அற்புத ஆரோக்கிய மழைமலை தாயின் அன்பு பக்தர்களே, இயேசு நம் ஆண்டவர் தன்னுடைய இறை ஆட்சி பணியை துவங்குவதை இன்றைய நற்செய்தி பகுதி நமக்கு எடுத்துரைக்கிறது. திருமுழுக்கு யோவான் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அந்த பணி தொடர வேண்டும். ஆகவே இப்பொழுது இயேசு ஆரம்பிக்கின்றார். இவர் சென்ற பகுதி கலிலேயா பகுதி. கலிலேயா பகுதியை எடுத்துக்கொண்டோம் என்றால் அங்கே யூதர்கள் மட்டுமல்ல, பிற இனத்து மக்கள் அங்கே வாழ்ந்தார்கள். இயேசு இதன் வழியாக தன்னுடைய வருகை, தன்னுடைய பணி எல்லாம் யூதர்களுக்கு மட்டுமல்ல, பிற இனத்தவருக்கும் அனைவருக்கும் அவர் சொந்தமானவர். அனைவருக்கும் அந்த இறை அன்பை, இறை அருளை கொடுக்க வந்தவர். அந்த இறையாட்சி பணி அனைவருக்கும் உரியது என்பதை வெளிப்படுத்துகின்றார். இவருடைய பணியின் ஆரம்ப வார்த்தைகள் திருமுழுக்கு யோவானைப் போலவே மனமாற நற்செய்தி அறிவி அறிவிக்கின்றார். மனமாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று அறிக்கையிட்டு முழக்கமிடுகிறார். இந்த மனமாற்றம் முக்கியமானது என்பதை அவர் வெளிப்படுத்துகின்றார். தங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள், தங்களுடைய நடை உடை பாவனைகள் அனைத்தும் மாற வேண்டும், முழு மனிதனாக அவர்கள் உருவாக வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். இப்படிப்பட்ட அழைப்பு அனைத்து மக்களுக்கும் அந்த கலிலேயா பகுதி முழுவதும் அவர் சுற்றி வந்து அறிக்கையிடுவதாக காண்கிறோம். இன்னும் சிறப்பாக அவர் ஏழை எளியவர்கள், உடல் ஊனமுற்றோர், நோயாளிகள், வறுமையில் வாடுவோர், பேய் பிடித்தோர் இவர்களுக்கெல்லாம் தனிப்பட்ட விதத்திலே விடுதலை கொடுக்கின்றார், சுகம் கொடுக்கின்றார், ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகின்றார் அவர்கள் வாழ்விலே. எசாயா இறைவாக்கினர் உரைத்ததை நிறைவேற்றுகின்றார். எசாயா உரைத்தது என்ன? இருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழலில் இருந்தவர்கள் இப்பொழுது வாழ்வு அனுபவிக்கின்றார்கள், நம்பிக்கை. அதைத்தான் இயேசுவின் முழக்கம், அவருடைய வருகை, இறையாட்சி அறிவிப்பு செய்கின்றது. மக்கள் இருளிலே இருந்தார்கள். பாவ இருள், சமுதாயத்தினுடைய அநீதி, அக்கிரமம், இதிலே அவர்கள் மூழ்கியிருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது பேர் ஒளியை காண்கிறார்கள். என்ன ஒளி? இயேசு என்ற ஒளி, இயேசு என்ற அவருடைய வார்த்தை, அவர் கொடுக்கும் அந்த புது வாழ்வு அவர்களுக்கு ஒளியாக திகழ்கிறது, வெளிச்சமாக திகழ்கின்றது. அதே போல சாவின் நிழலில் இனிமே நமக்கு வாழ்வே கிடையாது, செத்து மடிய வேண்டியதான், இவங்களுடைய அடிமைத்தனத்தில் உழன்று அப்படியே இருக்க வேண்டியதான் என்று அந்த மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கும் போது, இல்லை, உங்களுக்கு வாழ்வு வருகிறது என்று இயேசு அங்கே அறிக்கையிட்டு வருகின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு கொடுங்கோல் மன்னன் இருந்தான். மிக மக்களை வற்புறுத்தி அரட்டி மிரட்டி அநீதிகள் அக்கிரமங்கள் புரிந்து அவர்களுடைய உரிமைகளெல்லாம் இழக்கப்பட்ட நிலையிலே மனித நேயமே இல்லாமல் வழி நடத்தி அவர்களை ஆட்சி புரிந்து வந்தான். அந்த ஊருக்கு ஒரு ஞானி வந்தார். அந்த ஞானியிடம் மக்கள் சென்று முறையிட்டார்கள். இப்படி எங்கள் ம அரசன் மன்னன் இப்படி கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான், இதற்கு வழியே இல்லையா, ஏதாவது திருப்பம் ஏற்படுமா என்று அந்த ஞானியிடம் அறிவுரை கேட்டார்கள். ஞானி சொன்னார், பத்து மாதம் பொறுங்கள், அந்த கொடுங்கோல் மன்னன் செத்து மடிவான். வழக்கமாக இந்த ஞானி சொல்லும் வாக்கு பலிக்கும், நிறைவேறும் என்று மக்கள் நம்பினார்கள். பத்து மாதங்கள் தானே காத்திருப்போம் என்று காத்திருந்தார்கள். இந்த ஞானி சொன்ன இந்த வாக்கு மன்னனின் காதுக்கு எட்டியது. ஐயோ, பத்து மாசத்துல சாவா, அதுக்குள்ள ஏதாவது செய்யணும் நல்லது என்று அவன் நன்மைகள் செய்ய ஆரம்பித்தான். பல்வேறு திட்டங்கள் தீட்டி மனித மக்கள் மக்களுக்கு தேவையானதை எல்லாம் நிறைவேற்றி அவர்கள் வாழ்வு சிறக்க வளமடைய அவன் செயல்பட ஆரம்பித்தான். பத்து மாதங்கள் நிறைவு பெறும் வேளையில் அந்த ஞானி திரும்பி வந்தார் அந்த ஊருக்கு. அந்த அரசன் இந்த ஞானியை அழைத்தான் அரண்மனைக்கு. நீங்கள் சொன்ன வாக்கு நிறைவேறவில்லை, பத்து மாதம் முடிந்து விட்டது, நான் இன்னும் சாகவில்லை என்று சொன்னானாம். உடனே ஞானி சொன்னாராம், இல்லை, நிறைவேறிவிட்டது. அந்த கொடுங்கோல் மன்னன் செத்து விட்டான். இப்பொழுது இருக்கும் மன்னன் ஒரு புதிய மனிதன், மனித நேயம் கொண்டவன், மனித மாண்போடு மக்களை மதித்து அன்பு செயல்கள் செய்தவன். ஆகவே கொடுங்கோல் மன்னன் நான் சொன்ன வாக்கின்படி செத்து போய்விட்டான், மடிந்து விட்டான் என்று. அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு பிறந்திருக்கிறார். எதற்காக? நம்மை எல்லாம் நல்வாழ்வுக்கு, புது வாழ்வுக்கு, நம்பிக்கை வாழ்வுக்கு, ஒளி நிறைந்த வாழ்வுக்கு அழைக்க. இன்னும் இருளிலே இருக்க வேண்டாம். பழைய மனிதர்களாகி நாம் சாவோம், புதிய வாழ்வு பெறுவோம், புத்துயிர் பெறுவோம். புத்தாண்டிலே பயணித்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் நம்மிலே புதிய சிந்தனைகள், புதிய போக்குகள், புதிய பார்வைகள், புதிய கண்ணோட்டங்கள், புதிய வழிமுறைகள் நம்மிலே உருவாகட்டும். அதற்காக தொடர்ந்து இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து வேண்டுவோம். ஆமென்.
ஒரு சிறு விதையாய் உன் வழியில் நான் விழுந்தேன், வளர்ந்தேன், மலர்ந்தேன், அர்ப்பணித்தேன். உன்னடி பணிந்து உன் ஒளியில் சரணடைந்தேன், எழுந்தேன், நிறைந்தேன், மீட்படைந்தேன். இறைவா என் இறைவா, உன் பலியாய் என்னை ஏற்றிடுவாய். இறைவா என் இறைவா, உன் பலியாய் என்னை ஏற்றிடுவாய்.
சகோதர சகோதரிகளே, உங்களுடையதும் என்னுடையதுமான இத்திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாய் இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, மாட்சிக்குரிய பரிமாற்றங்களை ஏற்படுத்தும் எங்கள் காணிக்கைகளை ஏற்றருளும். அதனால் நீர் தந்தவற்றையே உமக்கு ஒப்புக் கொடுத்து உம்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடு இருப்பார்.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனெனில் பிற இனத்தாருக்கு ஒளியாகிய கிறிஸ்துவில் எமது மீட்பின் மறைபொருளை இன்று வெளிப்படுத்தினீர். சாவுக்குரிய எங்களது மனித தன்மையில் அவர் தோன்றிய போது அவருக்குரிய சாகா தன்மையின் மாட்சியால் உகந்தவராயிருந்தோராகிய புனித அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் நம் ஆண்டவர் இயேசுவின் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும்
இறைவனின் செம்மறியே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நாங்கள் உட்கொள்ளப் போகும் திருவுடலும் திரு ரத்தமும் எங்களை நீதி தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் உள்ளாக்காமல் உமது பரிவிரக்கத்தால் எங்கள் உள்ளத்திற்கும் உடலுக்கும் பாதுகாப்பளித்து அருமருந்தாகிட அருள் புரியும். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மனமாற்றத்திற்கு அழைப்பு விடுப்பவர். அவருடைய திருவிருந்திலே பங்கு பெறும் நாம் பேறு பெற்றோம்.
நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், ஆன்மா நலமடையும்.
உடலும் நம்மை காத்து வாழ்வதாக.
ஆமென்.
கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமே இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிற மதத்தை சார்ந்தவர்கள், பிற சாதியை சார்ந்தவர்கள் வேண்டும்.
இறைவனுக்கு நன்றி. இதயம் மகிழுதம்மா, தூய கரைகள் மறையுதம்மா, துள்ளுதம்மா, உந்தன் தாய்மை நினைவாலே அம்மா மகிழுதம்மா. தாயினும் போதிலும் மனம் தான் உன்னை தேடுதம்மா. ஆயிரம் போதிலே மனம் தான் உன்னை தேடுதம்மா.
ஈன்று தாயும் போற்றும் உந்தன் பாதம் பணிந்திடுவேன். அம்மா, இதயம் மகிழுதம்மா.
கரைகள் மறைதம்மா, உள்ளம்
உந்தன் நினைவாலே
தாய்மையின் அம்மா.
இதயம் மகிழுதம்மா.